ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அண்ணனை காட்டுங்க அண்ணனை காட்டுங்கன்னு சொல்லி. நான் தான் ஆக்சுவலாக கொஞ்சம் ஷையாக ஃபீல் பண்ணி கொஞ்சம் நாள் ஆகட்டும் கொஞ்சம் நாள் ஆகட்டும் சொன்னேன். இன்றைக்கி பொங்கலாக இருக்குது, சரி நல்ல நாளாக இருக்குது, இன்னையிலேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து என் ஃபேஸை காமிக்கிறேன். என் ஃபேஸை காட்டணும் அப்படின்ற அளவுக்குலாம் ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. இருந்தாலும் லக்ஷ்மியோட ஃபேன்ஸாக இருக்கிற நீங்கள் அண்ணனை காமிக்கணும்னு ஆர்வமாக கேட்டதுனால உங்களுக்காக, லக்ஷ்மிக்காக எல்லாருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். இனிமேல் தொடர்ந்து நாங்களும் ஏதாவது வீடியோ போடலாமா இல்லையான்னு ஒரு சின்ன யோசனை. நீங்கள் சொல்லுங்கள், போடலாமா வேணாமான்னு. ஏன்னா நிறையா பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வரும், நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரும், அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இது சொல்லப்போனால் நான் கல்யாணம் பண்ணதுலேருந்து நிறைய நெகட்டிவிட்டியை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். சேம் டைம் நிறைய பாசிட்டிவும் எனக்கு வரும். அந்த பாசிட்டிவிட்டி தான் எனக்கு வந்து ஒரு சரி, இதுக்கப்புறம் நம்ம மனைவி நம்ம குடும்பம்னு ஆயிடுச்சு, நல்லபடியாக பார்த்துக்கணும், நல்லபடியாக இருக்கணும், இதுதான் நம்ம குடும்பம்னு ஒரு சில குறிப்பாக சொல்ல போனால் என்னோடய சொந்த பந்தத்தெல்லாம் எதிர்த்து தான் நான் கல்யாணமே பண்ணேன். இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன். உங்கள் எல்லாரோட பிளெஸ்ஸிங்ஸால் நான் இன்னும் நல்லா இருப்பேன்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாருமே எங்கள் ரெண்டு பேரும் வாழ்த்தணும், நாங்கள் நல்லபடியாக வாழணும்னு உங்களை கேட்டுக்கிறேன். ஃபஸ்ட் டைம் பேசுகிறேன், என்ன பேசுகிறதுன்னு தெரியல. இதான் எனக்கு ஆக்சுவலாக ஃபஸ்ட் டைம் நான் பேசுகிறது. ஏதாவது தப்பு இருந்தால் இல்லை சரியில்லை அப்படின்னா எதுவும் மைண்ட் பண்ணிக்காதீங்க. இதுக்கப்புறம் முடிஞ்சால் தொடர்ந்து வீடியோஸ்லாம் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். வேறு என்ன சொல்கிறது, அவ்வளோதான். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக பொங்கல் கொண்டாடுங்க. திரும்பவும் எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். பாய்.
என்னோட வீட்டுக்காரங்க வந்து வீடியோல பேசினது உங்க எல்லாருக்கும் வந்து எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. உண்மையே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உண்மையா சொல்லணும்னா அது யூடியூபர் எல்லாருக்குமே வந்து தெரியும், கேமரா ஃபேஸ் பண்றதுங்கிறது வந்து அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் வந்து வரவே வராது. கேமரா முன்னாடி உக்காந்து நம்ம பேசணும் அப்படின்றப்போ கண்டிப்பா அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும், பதட்டமா இருக்கும், என்னடா பேசணுங்கிற மாதிரி இருக்கும். இன்னொன்று கேமராவை எப்படி நமக்கு ஃபேஸ் பண்றதுங்கிற ஐடியாவே இருக்காது. எனக்குமே ஸ்டார்டிங் அந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. இப்போ வந்து அது கண்டினியூவா பண்ண பண்ண பழகிடுச்சு. ஆனா அவங்க என்ன பேச போறாங்க, எப்படி பேச போறாங்கன்னு நான் அவங்கள வந்து நான் கம்பல்லாம் பண்ணல, பேசுறீங்களான்னு கேட்டேன். கொஞ்சம் யோசிச்சாங்க. சரி நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தாங்க, அவங்களுக்காகவாவது நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே பேசினாங்க. உண்மையா சொல்லணும்னா ரொம்ப அழகா சூப்பரா பேசினாங்க. எனக்கே ஆச்சரியமா இருக்கு, பரவாயில்லையே ரொம்ப நல்லா பேசுறீங்களா, அப்ப கப்புள் vlog மாதிரி நம்ம ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். பண்ணலாமா?
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டு பண்ணுவோம். கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள், சேர்ந்து பண்ணலாம். ஆக்சுவலாக எனக்கும் நிறைய பேர் பண்ணுறதெல்லாம் பார்த்து பண்ணணும்னு ஆசை. பொதுவாகவே லக்ஷ்மிக்கு நீங்கள் உங்களை மாதிரி நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க இல்லையா? ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணீங்கன்னா இன்னும் அதை வந்து அப்ரிஷியேட் பண்ணுவீங்க, சேர்ந்து பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது. இதனால உங்கள் ஒப்பீனியன் என்னன்னு நீங்கள் சொல்லுங்கள்.
நிறைய பேர் பண்றாங்க, ஆனா நமக்கு இதெல்லாம் செட் ஆகாது, நமக்கு இதெல்லாம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு தான் நானே யோசிச்சேன். ஆனா இவங்க பேசுறத பார்த்து எனக்கு ஆச்சரியமா இருக்கு, என்னடா இது ஃபர்ஸ்ட் டைம்லயே வந்து அப்படியே ரொம்ப பர்ஃபெக்டா நல்லா பேசினாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, ரொம்ப சூப்பராகவும் இருந்துச்சு. நீங்க எல்லாரும் சொல்லுங்க எப்படி இருந்துச்சு, அவங்க பேசினது உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. கப்புள் vlog மாதிரி ஆல்ரெடி நிறைய பேர் சொன்னாங்க. ஆனா அது எந்த மாதிரி கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமா வந்து ஐடியாவே இல்லை. முடிஞ்ச வரைக்கும் ஆனா நாங்க ட்ரை பண்றோம். இதுக்கப்புறம் ஒரு ஒரு vlog வந்து போடுறதுக்கு நாங்க ட்ரை பண்றோம்.
ஆமாம், ஆக்சுவலாக கண்டென்ட்டுன்னு இல்லை, ஒரு சாங் போட்டு பின்னாடி அதை ரீல்ஸ் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி ஸ்டார்டிங்கில் ட்ரை பண்ணுறோம். இடையில இடையில முடிஞ்சால் கண்டென்ட்டும் ட்ரை பண்ணுறோம்.
ஆனா என்ன இருந்தாலும் நம்ம சேனல் வந்து ஹோம் மேக்கருக்காக. இப்ப கூட பாருங்களேன், லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன், கேமரா ஆஃப் ஆயிடுச்சு, எங்க இருந்து நின்னுச்சுன்னு சொல்லிட்டு தெரியல. இப்ப திருப்பி நாங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து கண்டினியூ பண்ணணும். பண்ணுங்க.
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை. நான் ஆக்சுவலாக ஒரு சொல்ல வந்தேன், அப்போ தான் கேமரா ஆஃப் ஆயிடுச்சு. என்னன்னா, நிறைய பேர் ரீல்ஸ் பண்ணுறாங்க, நிறையா பிளாக்ஸ்லாம் போடுறாங்க, நிறைய பேர் நிறைய ஏர்ன் பண்ணுறாங்க. ஏர்ன் பண்ணுறதை தாண்டி சொல்லப்போனால் அவங்க வந்து நிறைய பேரோட பிளெஸ்ஸிங்ஸை வாங்குறாங்க. நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, நீங்கள் சூப்பர் கப்புள், நீங்கள் நைஸ் கப்புள் அப்படின்லாம் சொல்லி. எனக்கு நான் லக்ஷ்மியை இந்த மாதிரி கல்யாணம் பண்ணேன் அப்படிங்கிறதுனால ஒரு சில நேரம் தயக்கம் இருக்கும். என்னடா இது, இதனால தான் இந்த யூடியூபருங்கிறதால தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டானா போயிட்டானா வந்துட்டானா கூட என் சொந்த பந்தத்தில் கூட நிறைய பேர் நினச்சாங்க. எனக்கு ஆனால் என் லக்ஷ்மியை ரொம்ப பிடிச்சி, ஏன்னா எங்கள் ஊர் பொண்ணு அது, நான் சின்ன பிள்ளையிலே பார்த்த பொண்ணு, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு சில விஷயம்லாம் அவங்க இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்பாங்க, நான் அதை சொல்ல விரும்பலை. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் என் லக்ஷ்மியை. அந்த ஒரு காரணத்தினால மட்டும்தான் நான் கல்யாணம் பண்ணேன். இன்னொன்று, என் வாழ்க்கையில் எவ்வளவோ நடந்திருக்கு, அதெல்லாம் மீறி இந்த மாதிரி ஒரு பொண்ணு எனக்கு வாழ்க்கை துணையாக வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட தான் பல எதிர்ப்புகளெல்லாம் தாண்டி இன்னைக்கு கல்யாணம் பண்ணி உங்க முன்னாடி உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன்.
சரி சரி, அவங்களுக்கு என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியல. இது வரைக்கும் பேசுறதே பெரிய விஷயம் எனக்கு தெரிஞ்சு. சரி, இதுக்கப்புறம் அடுத்தடுத்து நாங்க ஏதாவது வந்து ட்ரை பண்றோம். எனக்கு இன்னும் தெரியல, தானா அழுக வருது கொஞ்சம்.
அதுவும்
இதுக்கப்புறம் அடுத்தடுத்து நாங்க ஏதாவது வந்து வீடியோலாம் போடுறதுக்கு வந்து ட்ரை பண்றோம். அந்த மாதிரி அதுவும் நீங்க சொன்னா மட்டும்தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தா மட்டும் அந்த மாதிரி வந்து நம்ம போடலாம்.
இன்னொன்று, நான் வந்து தயங்கினதுக்கான காரணம் வந்து என்னோட சொந்தக்காரங்க எல்லாருமே தான் சரி, என்னடா இது இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு இப்போ வீடியோ போட்டு நிற்கிறானே, கொஞ்சம் கூட எந்த கவலை இல்லை போல வரலன்னா நினைப்பாங்களேன்னு ஒரு பக்கம் தயக்கம் இருந்தது. ஆனால் அதெல்லாம் மீறி இன்னைக்கு அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை அப்படின்றதெல்லாம் வந்து எப்படின்னா, நான் என் லட்சுமி கூட வாழும்போது தான் தெரியுது. எனக்காக பிறந்தவ அவ, அவளுக்காக பிறந்தவன் நான் தான். இதுதான் கடைசி. எனக்கு என்ன பேசுறதுனே தெரியல, நான் பாட்டு ஏதோ உளறேன் பாருங்க, என்ன பேசுறதுனே தெரியல. ஆனால் நான் நல்லா இருப்பேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மட்டும் எனக்கு இருக்கு. அவ்வளோதான், வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை.
சரி போதும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி வேற ஒரு வீடியோல பார்க்கலாம். பாய்.
பாய்.